மாவு ஓடுதா இல்லையா? ஜீரா ரைஸ் மற்றும் மீன் மீல் மேக்கர் குருமா ரசம் தயிர். Super sister. போறேன், சாப்பிட போறேன். ஓகே ஓகே பாஸ்கரன் சாப்பிடுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். சேனலுக்கு புதுசாக வர்றவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட ஷார்ட்ஸ்லாம் பாருங்க. இப்போ லைவ்ல ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். விஸ்வா ஹாய் அக்கா. ஹாய் விஸ்வா. விஸ்வா சாப்பிட்டீங்களா? மதிய வணக்கம். சவுண்டே இல்லையடி, கிரைண்டர் ஓடுற சவுண்டு. லைட்டா ஒரு எட்டு பார்த்துட்டு வா, இல்லைன்னா அந்த மூடி ஒரு மாதிரி சவுண்டு வந்துகிட்டே இருக்கும் டரு டருன்னு. நம்ம தண்ணி இல்லைன்னா லைட்டா தண்ணி ஊத்து. சாப்பிட்டாச்சா? இனிமேதான் இனிமேதான் இனிமேதான். ஹாய் ஆன்ட்டி. கவி ஹாய். அண்ணா வேலைக்கு போயிட்டாரா சிஸ்டர்? பசங்களுக்கு? ஆமா சிஸ்டர், பசங்களுக்கு லீவு தான் இன்னைக்கு. போன வாரம் வந்து சாட்டர்டே ஸ்கூல் வச்சுட்டாங்க, அதனால இந்த வாரம் லீவ் விட்டாங்க.
ஃபேன் ஓடிட்டு இருக்கு, அதனால அம்மா கேக்கல.
ஃபேன் ஓடுதா? இங்கே ஓடுறதுனாலவா? வீட்டில் தான் சிஸ்டர் இருக்கிறாங்க, விளையாடிட்டு இருக்காங்க. ஒருத்தர் விளையாடுறாங்க, ஒருத்தர் குளிக்கிறாங்க. சாப்பிட்டுங்க. ஆ ஓகே ஓகே விஸ்வா, நான் சாப்பிட்றேன். சாப்பிட்டேங்க. நீங்க? நானும் இனிமேதான் சாப்பிடணும். எங்க வீட்டுக்கு வந்து என்ன பண்ண போறீங்க? ஹாய் ஜெஸ்மி. ஹாய் அக்கோ. ஜெஸ்மிதா வாங்க. Hi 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 hi, good afternoon, மதிய வணக்கம். ஹாய் அக்கா. ஹாய் ஜெஸ்மி, சாப்பிட்டீங்களா? வம்சிகா என்ன பண்றாங்க? ஆண்ட்ரியா என்ன பண்றாங்க? ஐ அம் அஷ்வான். சாப்பிட்டியா? சாப்பிட்டியா? இனிமேதான் இனிமேதான் இனிமேதான். குக்கிங் வீடியோ ஷார்ட்ஸ்ல போடுங்க. நல்லா கேமரா வச்சு எடிட்லாம் பண்ணி போடுங்க. எதுவும் பேசாம மியூசிக் வச்சு போடுங்க, நல்லா வியூஸ் போகும். ஓகே, ட்ரை பண்றேன். ஆனா எனக்கு குக்கிங் பத்தி எது போட்டாலுமே வியூஸ் இல்லையா? நான் ஒன்றும் எடிட்லாம் பண்ற அளவுக்கு எனக்கு அந்த அளவுக்கு தெரியாது. சும்மா சிம்பிளா தான் போட்டிருப்பேன்.
என்னவோ போட்டிருக்கீங்க, புரியவில்லை. Good morning Siva Muthu. ஆமாக்கா, நாங்க கோவையில இருந்து திருப்பூருக்கு மாறலாம் மாறலாம் சிஸ்டர். அதனால வீடு ஸ்கூல் எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அதனால கொஞ்சம் லைவ் அப்பப்போ வர முடியல வேற. அப்படியா? கோவையில இருந்து Tiruppur. Okay okay sister, super தான். வேலை அங்க மாறுதா, அதனால மாறுறீங்களா எல்லாம்? ஃபேவரட் யூடியூபர். ம் நாராயணன் ஹாய். கனகா கன்னிதா என்னோட பேர். ஆண்ட்ரியா அன்சிகா தூங்குறாங்க. அம்மு சிஸ்டர் வரலையா? ஜெஸ்மிமா அம்மு சிஸ்டர் வந்தாங்க, ஃபர்ஸ்ட்லேயே வந்தாங்க. ஆஹ் பையனுக்கு சாப்பாடு ஊட்டிட்டு வரேன்னு இருக்காங்க. ரொம்ப நேரம் லைவ்ல இருக்கீங்க சிஸ்டர். அண்ணா வந்து ஒன் ஹவர் தான் ஆகுது. அருவி அருவி வந்து கரெக்டா ஒன் ஹவர் இருபத்தி எட்டு செகண்ட் தான் ஆகுதுண்ணே. பரவாயில்ல, உங்க ஹஸ்பண்ட் உங்களுக்கு சப்போர்ட் பண்றாரு, சூப்பர். ஆமா, என்னோட ஹஸ்பண்ட் வந்து ஃபுல் சப்போர்ட் இருக்குது எனக்கு இதுக்கு. ஆமா சிஸ்டர், ஆ வேலை மாறுறதுனால. ஓகே ஓகே சிஸ்டர், புது இடம் மாற போறீங்க. எனக்கு வந்து புது இடம் எதனா மாறணும்னா கொஞ்ச நாளைக்கு அது ஒரு மாதிரி இருக்கும் சிஸ்டர், வீடு காலி பண்ணணும்னாலே. Okay bye. I am okay okay.